என்னதான் ஐந்தாம் பாவம் ஆட்சி பெற்று வலுவாய் இருந்த போதிலும் அந்த பாவ சம்பந்தப்பட்ட விஷயங்கள், அதிர்ஷ்டம், குழந்தை, குலதெய்வ வழிபாடு, தொழில் சார்ந்த விஷயங்கள், பூர்வீக சொத்துக்கள், இவைகளெல்லாம் பிரச்சனையாக இருக்குது, தடையாக இருக்குது அப்படின்னு சொன்னாங்கன்னா என்ன காரணம்? அந்த பாவம் வலிமையாக தான் இருக்குது. அப்படி இருக்கும்போது இந்த மாதிரி பிரச்சனைகள் வரக்கூடாதே, நமக்கு அது பாதகமாக இருக்கிற மாதிரி தான் இருக்கு. என்ன காரணம்? ஜோதிடத்தில் சர்வாஷ்டக பரல்னு ஒன்று இருக்குது. அதன்படி பார்க்கும்போது ஒன்பது கோள்களும் தனக்கு கொடுக்கப்பட்ட பரல்களை பன்னிரெண்டு ராசிகளுக்கும் பிரித்து கொடுக்கும். ஒரு கிரகம் ஆட்சி அல்லது உச்சம் பெற்றிருந்தாலும் கூட சர்வாஷ்டக பரல் அடிப்படையில் அது பலம் பெற வேண்டியது அவசியமாகும். பலம் அப்படின்னா இருபத்தெட்டு பரல்களுக்கு மேலே அந்த பாவம் பெற்றிருக்கணும். இருபது பதினெட்டுங்கிற பரல் பெற்றிருந்தால் அந்த பாவம் நலிவடையும். முப்பது பரல்களுக்கு மேலே அந்த பாவகம் பெற்றிருந்தால் அந்த பாவகம் வலிமை பெறுகிறது, சிறப்பான பலன்களை தந்துவிடும். அந்த பாவகம் சார்ந்த விஷயங்களெல்லாம் ஜாதகனுக்கு கிடைத்தே தீரும், அதில் மாற்றமே இல்லை. அதே சமயத்தில் அந்த பாவம் பதினெட்டு இருபது பரல்கள் வாங்கி இருந்ததுன்னா அந்த பாவம் நலிவடையும். அந்த பாவம் சார்ந்த விஷயங்களெல்லாம் அந்த ஜாதகனுக்கு கிடைக்காமல் போய்விடும் அப்படிங்கிறதா உண்மை.